அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறதோட தலைப்பு என்ன அப்படின்னா, கேட்டதை கேட்டவாறு சாதித்து தரும் வசிய மோகினி உபாசனையும் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே உபாசனை அப்படிங்கிறது என்ன, அதனுடைய பயன்கள்லாம் என்ன, என்ன மாதிரியான உபாசனை முறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம முன்னாடி நிறைய பதிவுகளில் பார்த்துருக்கோம். இருந்தாலும் சுருக்கமாக சொல்லப்போனால் உபாசனை அப்படிங்கிறது நாம் ஒரு தெய்வத்தை தேர்ந்தெடுத்து அல்லது தெய்வம் நம்மை தேர்ந்தெடுத்து அந்த தெய்வத்தின் மேல் நம்பிக்கையும் அன்பும் கருணையும் கொண்டு அந்த தெய்வத்திற்கு தேவையான எந்திர மந்திர மற்ற மூலிகை விஷயங்களை எல்லாம் வைத்து தெய்வத்தை பூஜிக்கும் போது தெய்வம் நம்மேல் அன்பு கொண்டு நம்முடைய பூஜைக்காக நம்மேல் பாசம் கொண்டு அந்த தெய்வம் இறங்கி வந்து நம்மோடு இருந்து நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுக்கக்கூடிய பூஜை முறையைத்தான் நாம் உபாசனை அப்படின்னு சொல்கிறோம். இதை பற்றி முழு விளக்கம், உபாசனை முறைகள், உபாசனை எப்படியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எப்படியெல்லாம் உபாசனை முறைகள் எல்லாமே முந்தைய பதிவில் இருக்குது. உபாசனை சம்மந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் இருக்கிற பதிவுகளை தாராளமாக பார்த்து புரிஞ்சுக்கலாம். அப்படி உபாசனை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நிறைய தெய்வங்கள் இருக்குது. இப்போ பெருந்தெய்வங்களான காளி, வாராகி, ஆஞ்சநேயர் இந்த மாதிரி பெருந்தெய்வங்களும், அதே சமயத்தில் காவல் தெய்வங்களான முனீஸ்வரன், சுடலை மாடன், கருப்பண்ண சுவாமி இந்த மாதிரி காவல் தெய்வங்களும், தேவதைகளான யக்ஷினிகள், கர்ண யக்ஷினி, தனதா யக்ஷினி, பத்மாவதி யக்ஷினி, இப்படி யக்ஷினி வகைகளும் மோகினி வகைகளும் இருக்குது. அப்படி மோகினி வகைகளில் ஒரு வகைதான் இந்த வசிய மோகினி. மோகினின்னு எடுத்துக்கிட்டாலே தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு மோகினி இருந்தாலும் அதனுடைய தேவதை வகைகளில் எக்கச்சக்கமான மோகினிகள் இருக்கு. நமக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 21 மோகினி, 58 மோகினி, 108 மோகினி அப்படி சொன்னாலும் நம்ம குருநாதர்களுடைய அனுபவங்களை எல்லாம் கேட்கும்போது எண்ணிலடங்காத மோகினி வகைகள் இருக்கு, அதனுடைய நிறைய மந்திரந்திரங்கள் கூட வெளிவராத மறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம செவி வழி செய்தியாக கேட்குறோம். அந்த வகையில் வசிய மோகினி அப்படிங்கிற ஒரு மோகினி வகையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வசிய மோகினி என்னடா வசிய மோகினியா? மோகினி அப்படின்னாலே மோகனத்துக்கும் வசியத்துக்கும் ஆகர்ஷணத்துக்கும் உண்டான தேவதை தானே, அதுல என்ன வசிய மோகினி அப்படிங்கிறது நினைக்கிறது நிறைய பேர் நினைக்கக்கூடும். என்ன அப்படின்னா, வசியம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான காரியங்களையும் உடனுக்குடனே சாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு மோகினி தான் இந்த வசிய மோகினி. பொதுவாகவே மோகினி அப்படின்னு சொன்னாலே மோகனத்துக்கு, வசியத்துக்கு, ஆகர்ஷணத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் பழங்காலங்களில் மோகினி தேவதையை வைத்து கூட நிறைய சில பல கெடுதல் வேலைகள் எல்லாம் கூட நடந்தேறி இருக்கிறதா நம்ம கேட்க முடியுது. அப்படி நல்லதும் செய்யக்கூடிய விஷயங்களும் கெட்டது செய்யக்கூடிய விஷயங்களும் இந்த மோகினி வகைகளில் இருந்தாலும் இந்த வசிய மோகினி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நன்மைக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த ஒரு மோகினி வகையை சார்ந்தது. இந்த வசிய மோகினி ஒருவர் உபாசனை செய்தால் என்னெல்லாம் நடக்கும்? எப்பவுமே எந்த உபாசனை தெய்வமுமே தன்னை உபாசிப்பவனுக்கு, தன்னை உபாசித்து சித்தி அடைந்தவனுக்கு, தான் கருணை காட்டியவனுக்கு வாழ்நாள் முழுவதும் மட்டுமல்ல வம்சாவளி முழுவதும் கூட இருந்து அவர்களுக்கு தேவையான அத்தனை காரியங்களையும் சாதித்து கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மை. இது மாந்திரீகர்கள் அப்படிங்கும்போது ஒவ்வொரு தெய்வ தேவதைகளை சித்தி பண்ணி அந்த தெய்வ தேவதைகள் மூலமா மற்றவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறாங்க. அதுவே சமயத்துல அந்த தெய்வங்கள் முடிவு பண்ணி, தேவதைகள் முடிவு பண்ணி, இல்லை இந்த ஜென்மத்துல இந்த தேவதை இவர் கூட இருந்து இந்த விஷயங்கள்லாம் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிராப்தம் இருந்துச்சு அப்படின்னா பர்சனலாக கூட சில தேவதைகளை எடுத்து சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு அவரவர்கள் அவரவர்களுடைய வாழ்க்கையையும் வாழ்க்கையை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களுக்காகவும் தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையிலையும் உபாசனைகளை எடுத்து சித்தி செய்து கொள்வதுண்டு. அப்படி தன்னை உபாசிப்பவனுக்கு முழுக்க முழுக்க அவன் வேண்டியதை வேண்டியவாறு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம்தான் இந்த வசிய மோகினி. இந்த வசிய மோகினி சைவ பூஜையை ஏற்பவள். அதே சமயத்துல இந்த வசிய மோகினி உபாசனை செய்து சித்தி அடைந்தால் வசியம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான வசியங்களும் ஆடலாம். அதாவது ஆண் வசியம், பெண் வசியம், ஜனவசியம், தனவசியம், செல்வ வசியம், ஜகவசியம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை விதமான வசிய காரியங்களுக்கும் இந்த மோகினி தாராளமாக பயன்படும். அதே சமயத்தில் ஆகர்ஷண விஷயங்கள், அதே சமயத்தில் மோகன விஷயங்கள் அப்படிங்கிற அடிப்படை மோகினிகளுக்கு உண்டான அந்த விஷயங்களையுமே மிகவும் வீரியத்தோடு நாம் இந்த மோகினியை வைத்து செயல்படுத்தலாம். இது மாந்திரீகம் கற்றுக்கிறவங்களுக்கும் மாந்திரீகத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் புரியும். ஆனால் மாந்திரீகம் அல்லாத தெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கோ இல்லை மற்ற நபர்கள் பார்க்கும்போது இந்த வார்த்தைகளோட அர்த்தங்கள் புரியலை அப்படின்னா சிம்பிளாக சொல்ல போனால் இந்த வசிய மோகினியை நாம் உபாசனை செய்து சித்தி அடைந்தால் நமக்கு கேட்குற விஷயங்கள் கேட்குற மாதிரி கிடைக்கும். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம ஏழ்மை நிலையில் இருக்கிறோம், நமக்கு காசு பணம் வேணும், செய்யும் தொழிலில் நல்ல வளர்ச்சி வேணும், இல்லை ஒரு இடத்துல இருந்து பணம் வரணும், இல்லை கடன் கொடுத்துருக்கோம் அந்த கடன் திரும்ப வரணும், இல்லை ஏதாவது ஒரு பெரிய வேலைகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வேலைகள் நம்ம கைக்கு கிடைக்கணும். அதே சமயத்தில் ஒரு திருமணம் ஆகாமல் இருக்குது, ஆண் பெண் வசியம் மூலமாக ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி அடிப்படையாக என்ன தேவையோ அந்த தேவைகளை இந்த வசிய மோகினி தாராளமாக நிறைவேற்றி கொடுக்கும். அதுக்காகத்தான் இந்த வசிய மோகினி. அதே சமயத்தில் எப்பவுமே மோகினிகளை பொறுத்த வரைக்கும் நாம் எந்த மோகினியை எடுத்து சித்தி செஞ்சாலும் நிச்சயமாக நமக்கு நம் உடலில் நமக்கு வசியத்தன்மை உண்டாகும். பிறர் பார்த்து மயங்கும் வண்ணம், பிறர் பார்த்து நம்மளை ஆச்சரியப்பட்டு தேஜஸா இருக்கான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு மாற்றம் இந்த மோகினி உபாசனையை செய்யும் போது நிச்சயமாக நடக்கும். அதே சமயத்தில் இந்த மோகினியை வைத்து ஆடாத சித்துக்கள் எல்லாம் ஆடலாம். சித்துக்கள்னா ஆடாத செய்ய முடியாத காரியங்களை கூட நாம் சாதித்துக் கொள்ளலாம். அதுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு அங்கே இருக்கிற பணத்தை இங்கே கொண்டு வந்துருமா, நான் இந்த பொண்ணை வந்து மயக்கணும்னு நினைக்கிறேன் அதை பண்ணி தருமா, இல்லை எனக்கு திடீர்னு ஓவர் நைட்டில் பணக்காரன் ஆயிடுவேன், எனக்கு கோடி கோடியாக காசு வேணும், அந்த மாதிரி அடிப்படையில் சாத்தியமில்லாத காரியங்களுக்கு எந்த தெய்வ தேவதையும் உதவாது. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மகிட்ட உபாசனை எடுக்கக்கூடியவங்களோ இல்லை குரு முறையில் தாரை வார்த்து வாங்கக்கூடியவர்களோ கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இது எத்தனை நாளுக்குள்ளே நமக்கு நம்ம கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுக்கும், நம்ம ஒரு இடத்துல காசு இருக்குது அதை கொண்டு வந்து கொடுக்குமா, நம்ம பார்க்குறவங்களை எல்லாமே வசியம் பண்ணி கொடுக்குமா, நம்ம நினைக்கிற ஆண் பெண்ணை நம்மகிட்ட வர வச்சு கொடுக்குமா அப்படின்னு தேவையில்லா சிந்தனைக்குள்ளே போய் இந்த மாதிரியான விஷயங்களைத்தான் மக்கள் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்களே தவிர, ஒரு தேவதை அதுவும் கேட்டதை கேட்ட மாதிரி செஞ்சு கொடுக்கக்கூடிய தேவதைகளும் தெய்வங்களும் நம்ம கையில் வரும்போது நமக்கு நம்ம அடிப்படையில் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை சாதிச்சு நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைச்சி அந்த உழைப்பின் மூலமாக மேலே ஏறி வரணும்னு நிறைய பேருக்கு அந்த எண்ண ஓட்டமே இல்லை. ஏன்னா இந்த உண்மையை சொல்கிறதுனால நிறைய பேருக்கு சுருக்குன்னு இருக்கும் நிச்சயமா. ஆனால் இதுதான் உண்மை. ஆனால் இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த உபாசனை முறைகளோ இல்லை தெய்வத்துடைய விஷயங்களோ கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடைக்காது. ஏன் அப்படின்னா, ஒரு தெய்வத்துடைய துணை, ஒரு தெய்வத்துடைய உபாசனை சித்தி ஆகிறது அப்படிங்கிறது எந்தவித சுயநலமும் இல்லாத அந்த தெய்வத்தின் மீது அன்பு கொண்டோ இல்லை அந்த தெய்வமோ தேவதையோ வந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகும். நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், நம்ம கேட்குறவங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி எண்ணத்தோட தெய்வங்களையும் தேவதைகளையும் தேடி அலையிறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல குருவும் கிடைப்பார். அதே சமயத்தில் நிச்சயமாக நல்ல வித்தையும் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கிறதுக்காக உபாசனை பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக அதுக்கு பிராப்தம் இருந்தால் தாராளமாக அந்த காரியம் நடந்துடும். ஆனால் தேவையில்லாத காரணங்களுக்காக தேடுறவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுமே தவிர மற்றபடி எந்த விதமான தெய்வ தேவதைகளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்காது. உண்மையாக நேர்மையாக நடந்துக்கிறவங்களுக்கு தெய்வத்துடைய கருணை எப்பவுமே கை கொடுக்கும். சரி, நம்ம டாபிக்ல இருந்து நிறைய வெளியே போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வசிய மோகினியுடைய பூஜை முறைகள் என்ன அப்படின்னா, முழுக்க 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 இது சைவ பூஜை தான் இந்த மோகினியானவள் ஏற்பாள். பால், பழம், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பால் கோவா, பால் பேடா, இந்த மாதிரி பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள். அதே சமயத்தில் மல்லிகைப்பூ, காதோலை கருகமணி, ஒரு வயது பெண்ணுக்கு பிடித்த அத்தனை விதமான விஷயங்களும் பொருட்களும் இந்த பூஜையில் இருக்கும். இந்த மோகினிக்கு உண்டான சக்கரம், எந்திரம் எல்லாமே இருக்குது. அதே சமயத்தில் மோகினி அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்தாலும் நிறைய பேருக்கு பயம் வர்றது என்ன அப்படின்னா, மோகினியை உபாசனை பண்ணால் அது வந்து தேவையில்லாமல் நம்ம உடல் சார்ந்த விஷயங்களில் நம்மளை வந்து தொந்தரவு பண்ணும், அதே சமயத்தில் காமத்தை அதிகமாக தூண்டும், நிறைய காமம் சார்ந்த பெண்கள் சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஓரளவு உண்மையாக இருந்தாலும் கூட எந்தவித வழிகாட்டுதலும் இல்லாமல், குரு இல்லாமல் எப்படி செய்யணுங்கிற வழிமுறையை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு தெய்வத்தை தேவதையை எடுத்து சித்தி செய்தால் நிச்சயமாக சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஏன் அப்படின்னா, ஒரு வழி இதுதான் வழி, இந்த வழியில இன்னெல்லாம் தடைகள் வரும், இந்த தடைகளை எல்லாம் நம்ம இப்படிதான் தாண்டி போகணும் அப்படின்னு வழிகாட்டுறதுக்கு ஒருவர் தேவை. அந்த வழிகாட்டுறவர் குருவாகவும் இருக்கலாம், ஆசானாகவும் இருக்கலாம். அப்படி யாரோ முன்னமே அனுபவப்பட்ட ஒருவரின் வழிகாட்டுதலோடு நம்ம இந்த மோகினி பூஜையை எடுத்து செய்யும் போது நிச்சயமாக எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. அதே சமயத்துல உபாசனை, மோகினி உபாசனை நம்ம ஒருத்தருக்கு கொடுக்குறோம் அப்படின்னாலே அந்த மோகினியிடமிருந்து சில பல வாக்குகளை, சங்கல்பங்களை நம்ம வைக்கணும். அந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து வாக்குகளை நம்ம வாங்கணும். என்ன அப்படின்னா, எந்த காலத்திலும் உடல் ரீதியான பிரச்சனைகளை நான் கொடுக்க மாட்டேன், காமம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைக்குள்ளேயும் நான் வந்து கொண்டு போய் விட மாட்டேன், முழுக்க முழுக்க தெய்வமாக நின்று அத்தனை நல்ல காரியங்களை செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த தெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணும்போதே நம்ம சில பல விஷயங்களெல்லாம் செய்யும்போது நான் முன்ன சொன்ன அந்த தொந்தரவுகள் எல்லாமே நிச்சயமாக இருக்காது. சரி, இப்போ இந்த வசிய மோகினியுடைய பலன்களை பற்றியெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இது முழுக்க முழுக்க உபாசனை சார்ந்த பூஜை முறையாகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் எப்பவுமே ஒரு பூஜையை எடுத்து ஒரு மோகினியாக இருந்தாலும் சரி, அது வேற தெய்வங்களாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை உபாசனை எடுத்துட்டீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த உபாசனை முறையையோ அல்லது பூஜையையோ அல்லது அதை சித்தி பண்ணாமையோ விடாதீங்க. ஏன் அப்படின்னா, எங்கேயோ பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வ தேவதையை எந்திரம் வச்சு மந்திரம் வச்சு அதை ஆக்கர்ஷணம் பண்ணி அதுக்காக மந்திரம் படித்து பூஜை வச்சு உட்காந்து வா வான்னு கூப்பிடுறீங்க. அப்புறமா உங்களுடைய சூழ்நிலை சரியில்லை, உங்களுடைய மனநிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த பூஜை அப்படியே நிற்பாட்டிடுறீங்க. அப்போ உங்களுக்காக இறங்கி வந்த தெய்வம் என்ன செய்யும் அப்படின்னா, நிச்சயமாக கோபப்படும், அதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அப்படிங்கிறப்ப சில பல பாதிப்புகள்லாம் இருக்கும். அதனால் தயவு செய்து உபாசனை எந்த தெய்வத்தை எடுத்தாலும் பாதியில் கைவிடாதீங்க. அப்படி பாதியில் கைவிட போகிறேன், இல்லை எனக்கு உபாசனை தெய்வத்தை வச்சு என்னால் கொண்டு போக முடியலை, எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலைக்குள்ளே இருக்கீங்கன்னா யார்கிட்ட உபாசனை பெற்றீங்களோ அந்த குருநாதர்கிட்டையோ அல்லது உங்களை வழிகாட்டக்கூடிய யாராவது ஒரு ஆசான்ட்டையோ ஒரு முறை யோசனை கேளுங்க. ஏன்னா ஒரு தெய்வத்தை வா வான்னு கூப்பிடுறதுக்கும் வழிமுறை இருக்கும்போது அதே தெய்வத்தை நம்ம நல்லபடியாக அனுப்பி வைக்கும் போதும் நமக்கு அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அதனால் அந்த வழிமுறைகளின்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா எந்த வித பாதிப்புக்குள்ளேயும் நம்ம மாட்ட மாட்டோம். அதுதான் இங்கே நிறைய பேர் பண்ணுற தப்பு. பூஜை பண்ணுறாங்க, அப்படியே விட்டுறாங்க, அடுத்து பூஜை பண்ணுறாங்க, அப்படியே விட்டுறாங்க, அடுத்து 10 தெய்வங்களை உபாசனை பண்ணாலும் அது எதுவுமே சித்தியாகாது. மொதல் தெய்வமே அப்படி இருக்குன்னா அடுத்தடுத்து வர்ற தெய்வங்களும் அப்படி தான் இருக்குங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் உபாசனையை பொறுத்த வரைக்கும் எந்த தெய்வத்தை சித்தி பண்ணாலும் தேவதையை சித்தி பண்ணாலும் முழுமையாக குரு அருளோடு திருவருளோடு நம்பிக்கை வைத்து முடிங்க. அப்படி முடிக்க முடியலை, இல்லை முடிக்கக்கூடிய சூழல் இல்லை, இல்லை என்னன்னே தெரியல, அந்த பூஜைக்கான பலன் கிடைக்கல அப்படின்னா நிச்சயமாக யாராவது ஒரு குருகிட்டையோ இல்லை உங்களுடைய ஆசான்ட்டையோ இல்லை இந்த லைனுக்குள்ளே இருக்கிறவங்ககிட்டயோ என்ன பண்ணலாங்கிறத தீர்வு கேட்டு அதன் பிறகு அந்த வழிமுறையில் பண்ணுங்க. அதுதான் எல்லாருக்குமே நன்மையில முடியும். அன்பர்களே, இந்த வசிய மோகினியை பற்றி நான் நிறைய விஷயம் சொல்லிட்டேன். இதோடைய சக்கரம் மந்திரம் இந்த விஷயங்கள்லாம் வந்து நம்ம பொது வெளியில் போட முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே பொதுவாக குரு வழியிலிருந்து கொடுக்கறதுனால சில விஷயங்கள் நம்ம போட முடியாது. மீண்டும் வேறொரு தேவதையை பற்றி தெய்வத்தை பற்றி பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பலனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.